பூவே பூவே. ஏ அம்மா, எனக்கு ஒரு மல்லிகை பூவு.
எங்க டீம் நூற்றி அஞ்சு.
Three one zero eight. கருகா கருகா, என்னைய ஒரு நிமிஷம் பாரு.
இங்க பாருங்க.
வேப இங்கே திரும்பி பாரு. பூ வேணுமா கோழி வேணுமா?
பூவே பூவே.
பூவே.
ஜாயிதி.
பூச்சி என்னடா திறந்து காமிக்கிற?
ஜாயிதி.
பதினொன்று பதினொன்று. அப்படியே ஆ கைக்கு டச்சு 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 டச்சு.
தச்சு தச்சுடா. டேய், இங்க போடுறா, இங்க போடுறா. அடே டேய் சம்ச மாடா.
போடுறா, செம்ம பால்றா. பாரு பாரு.
இந்த தள்ளியா விட வேண்டியது எங்கிட்டு.
ஆமா பாரு பாரு.
கல்லு கல்லுக்கு மேலதான் போகுது.
ஏ பாததே பாரு.
ஏய், இருப்பா, இங்க வாடா.
வாடா.
அப்படியே
தச்சா.
டச்சுடா காட்டி.
டேய் டேய் டேய்.
நாருபாய், இங்க பாருங்க, இங்க பாருங்க நாருபாய்.
அது வேணாம், அது வேணாம்.
அப்படியே வளர்த்துறணும்.
எப்படா வேணாமா?
எங்க இருக்கு?
அந்த உள்ளே போச்சு. நான் ஒரு பால் அடிக்கணும் வேகமா. ஏ நாலாம் பாலா.
இங்க தானே.
டேய் ஏய் எத்தனை பால்டா போடுவ? போடு போடு, ஏமா போடு. இங்க போட்டுடா, போடுறா போடுறா. அப்பா முட்டை அவ்வளோதான்.
பன்னெண்டாவது ஒரு. ஏய் ரெண்டாவது ஒரு நாடா.
நான் ரெண்டு பேர் போட்டான். கழுவா ரெண்டு பேர் போட்டான்.
பன்னெண்டாவது ஒரு. அவ்வளோதான்.
அவுட்டா. ஏய் விட்டுருந்தா கூட அவுட்ரா.
ஃபோரு ஃபோரு
நீ விட்டுருந்தா கூட அவுட்ரா. விலகுனா கூட அவுட்ரா. நீ
ஃபோரு. தட்டிச்சு தட்டி
நல்லா பட்டால போற.
ஏ தட்டா இல்லனே. வெளியே போனா வெளியே போடா வெளியே போடா.
வெளியே போகணுமா அவரு? சரி ஓகே.
ஆத்தடி
நான் ஒரு நாற்பத்தி ஒம்பது நாற்பத்தி ஒம்பது நாலா பாலா
ஹாய் ஹாய் ஹாய்.
இதானே அஞ்சு ஆறு
பத்தி பாத்து.
இங்க தானே இங்க குதிக்குது.
ஆத்தடி புடி புடி புடி.
பேசலாம்ல.
நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி ஒம்பது ஐம்பத்தி மூணு. நான் ஒரு ரெண்டாயிரம் என்றில் யாராவது ஒரு ஆளு.
டேய் இங்க தனனா தனனா எங்க தனனா தனனா
ஐம்பத்தி ஏழு.
ஐம்பத்தி ஏழு.
இங்க தனனா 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 என்னைக்கே கண்ண போடு எத்தனா.
ஏய் இருடா இருடா. அம்மா அம்மா அடி.
எதுவா உனக்குள்ள எவ்வளவு இருக்கு?
புடிச்சுக்க புடிச்சுக்க.
அப்படியே கடை கூட்டிட்டு போ அப்படியே.
புடி பை.
எதுக்குள்ளடா?
ஆ ஒய்டு ஒய்டு தானே?
ஒண்ணுமே இல்ல.
ஒய்டு லாஸ்ட் ஐம்பத்தி ஒம்பது.
இங்கடியா
பாய் தண்ணி வேணும்னு சொல்லுது பாய் இந்த பிள்ளை.
ஓகே. அவ்வளவுதான் முடிஞ்சாச்சு.
அமுக்குனே அமுக்குமே.
ஆத்தாடி.
இந்த கால் தெரிச்சு போ.
என்ன ஒரு போமா அருணாச்சல சக்கு நான் நாம கிளம்புறேன்.
மேட்சை முடிச்சுக்கிருவோம்.
ஐயோ என்னடா அவ்வளவு தூரம் உனக்கு
இல்லை அடுத்த மேட்ச் விளாடுவோமா?
அவ்வளவுதான் ஓரா.
இந்த மேட்ச் ஒன்று
ம்.
ரொம்ப நேரம் அடுத்த மேட்ச் அமுக்கிருக்கணும், இன்னும் கொஞ்சம் அமுக்கலை.
ஆடுவான்னு நினைக்கிறேன்.
எங்க அடிக்கும்?
டேய் இங்க எனக்கு என் கால்
சும்மா ஆத்தாடி.
இழுத்து அடித்தேன், கொஞ்சம் அவசரப்பட்டேன்.
டேய் பிள்ளை நான் நிக்கிறேன் முஞ்ச எனக்கே அடி முஞ்ச.
அமுக்காத கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கணும்.
பாய் நம்ம டீம்ல கலாம் இவன் எடுத்தது பைக்கே எடுத்துக்கலாம்.
ரொம்ப வேக வேக ஃபோர்ஸாக கொடுத்துட்டேன். ரொம்ப
ஏ அவுட்
ஃபோர் தானே?
இல்லனே.
ஃபோர் மாதிரி தான் தெரியுது எனக்கு.
அது பால் பால் ஆளே வாங்க வாங்க. என்னது
ஏ ஏ
ஒயிடு. அறுபத்தி அறுபத்தி மூணு
ஒரு பால
அறுபத்தி மூணு அறுபத்தி மூணு.
தெரிஞ்சானா?
மடி அல்ல இல்ல ஒயிடு போகுது.
பந்துக்கு முன்னாடி பேட்டை தூக்கி நில்லு. பந்து வரட்டுறது மாதிரி தூக்கி நில்லு. பந்தை முன்னாடி சுத்து பேட்டை என்னன்னு கனி. அந்த சைடு ஆடு பந்தை பார்த்து.
ஏய், கீப்பர் நிக்கிறான். பால போடு, பால போடு, அந்த பால போடுற புது பால.
அறுபத்தி நாலு அறுபத்தி
கலாமே வாடா. அந்த முப்பது ரனுக்கு கலாம் தாண்டா கரெக்டா வருவான். வாண்டாடா அதிரடி பேட்ஸ்மேன். ஏய்
நிக்கிறேன். அடிக்கிறதா ஆடி.
பார் அடிய பார்த்தேல.
எல்லாரும் பின்னாடி முன்னாடி நிக்கிறவனா பின்னாடி போகணும்.
போரே.
அடி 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 அடி. பக்கத்துல நிப்பையா? இல்ல இல்ல, பக்கத்துல அடிப்பையா? பந்தையில இருக்கு. ஆடுறா அப்படியே. பந்தை பார்த்து திருப்பி மட்டும் விடு. பந்தை பார்த்து திருப்பி விடு. அப்படி திருப்பி விடு. அப்படி திருப்பி விடு. பந்தை பார்த்து அப்படியே திருப்பி மட்டும் விடு. ஏய் எட்டு ஏழு போர் அடிச்சா மேட்ச் விடுடா.
இது தண்ணி.
ஏய் எழுபத்தி ஆறு ரன்னு.
காத்தாண்ட வருது.
கலாமுக்கு பயமே இல்லாம எல்லாரும் முன்னாடி நிக்கிறாங்க. என்னப்பா கலாம மதிக்கவே இல்லையே. போடு அடி அடி அப்படி அடி.
கலாமே.
இவன் பேட்லயே படாதே மொத, அதுவே பெரிய பிரச்சனை.
டேய் டேய் ரொம்ப துக்காரு. டேய் டேய் சாய்டா அந்த பிள்ளை ஒரு சைடு.
மூணு வருஷம். இது அண்ணன் தம்பி. இன்னும் இன்னும் ஒருத்தன் குறைஞ்சான்னு பார்த்தேன். வாங்கப்பா.
மும்மூர்த்தியில தான் எடுப்பேங்கிறாங்க.
ம் செய்தே என்ன நாலு பேர் தெரியுது.